பூ மணக்கும் அத்தாளே தாய் சடையினிலே, அம்மா தாமர பூ மணக்கும் அத்தாளே தாய் சடையினிலே.
தாயே
ஆனந்தமாக ஆடி வரா அம்மா வீதியில, அம்மா ஆனந்தமாக ஆடி வரா அம்மா வீதியில. எத்தனை மலர் அம்மா அத்தாவும் சடையில் மின்னுதடி, எத்தனை மலர் அம்மா அத்தாவும் சடையில் மின்னுதடி.
தாயி
சாமந்தி மலரம்மா அங்க அழகா மின்னுதடி, அந்த சாமந்தி மலரம்மா சடையில அழகா மின்னுதடி.
தாயே அம்மா.
அப்படி அத்தனை மலர்கள் கொண்டு எங்க அம்மா அந்த ஜடாபரத்தில் அந்த ஜடையில சுடி ஆனந்தமா அண்ணா நட பின்னால் சடை நடந்து வராளாம்.
ஆமா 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 பார்த்தேனே.
அந்த அம்மா முகத்தை பாத்தியா? அவ சாந்து பொட்டு வச்சு எங்க
ஓஹோ.